நாடு புற சக்தி மயம் நல்லவர்க்கு எதிர்மயம். நல்லவர்க்கு எது பயம்? பாடு பாடு அம்மன் புகழ் பகிரங்கம் மங்கட்டுமே. பாடு பாடு அம்மன் புகழ் பகிரங்கம் மங்கட்டுமே. ஆடுகளை காசுவன், ஆடுகளை காணும் சிவன், அமர சக்தி அழுபவன், அமர சக்தி அழுபவன். நீதிபரா சக்தியாலே நீலகண்டன் நடித்தாய். நீதிபரா சக்தியாலே நீலகண்டன் உடன் நடித்தாய். ஆத்தாடி எல்லையிலே, ஆத்தாடி எல்லையிலே சிவன் கூத்தாடுவோம் தில்லையிலே, கூத்தாடுவோம் தில்லையிலே. ஆதை பார்த்தாடி நம்பிக்கைக்க பாட வைத்த புண்ணியரே, பாத்தாடி நம்பிக்கைக்க பாட வைத்த புண்ணியரே. வேறே குஞ்சானந்த, வேறே குஞ்சானத்திற்கும் பேசும் புகழ் உலகமெங்கும், பேசும் புகழ் ராமலிங்கம்.
இந்த மண்ணின் பூசை எந்தனத்தை வாழ வைத்த ராமசாமி.
ராமசாமி.
இந்த மண்ணின் பூசை எந்தனத்தை வாழ வைத்த ராமசாமி. நாடு பூரா சத்தியமாயும்.
கருப்பு கரை சேலை கட்டி கரையோரம் போற குட்டி, கருப்பு கரை சேலை கட்டி கரையோரம் போற குட்டி, கரும்ப எறும்பு கண்டா விட்டுடுமா உன்னையான் கண்டாலே பார்வை ஏதோ கெட்டிடுமா, உன்னை நான் கண்டாலே பார்வை ஏதோ கெட்டிடுமா. கருப்பு கரை கருப்பு கரை கருப்பு கரை சேலை கட்டி கரையோரம் போற குட்டி, கரும்ப எறும்பு கண்டா விட்டுடுமா உன்னை நான் கண்டால ஏதோ பவரு கெட்டிடுமா, உன்னை நான் கண்டால ஏதோ மனம் கெட்டிடுமா. தாராள மனம் இருக்கு, தங்க போல குணம் இருக்கு, தங்கமே உன்ன மட்டும் என்னமோ போல இருக்கு. தாலாட்டு பாட்டு பாடு திறமே தயம்பு வாங்கி தாரேன் அற்புதமே உனக்கு, தயம்பு வாங்கி தாரேன் அற்புதமே.
யாரப்ப அரசாங்கத்தில்?
ஏன் சின்ன சேலத்தா சின்ன சேலத்தா என்ன நம்பாத, யாரு உண்டா? எனக்கு பொண்டாட்டி புள்ள இருக்கு, பொழப்ப கெடுக்காத. சின்ன சேலத்தா சின்ன சேலத்தா என்னை நம்பாத, பொண்டாட்டி என் பொழப்ப கெடுக்காத.
கொண்டாட்டி பிள்ளை இருக்கு என்ன வேணாத.
5-6 வீடு இருக்கு வாடகைக்கு, ஆக்கி போட ஆள் இருக்கு. 5-6 வீடு இருக்கு, ஆக்கி போட ஆள் இருக்கு. என்ன நீ நம்பாதடி எலுமிச்ச பழமே, நான் சாமியார ஆக போறேன்.
தேவநாதா உன்னை விட
தேவநாதா என்னை விட
தெய்வம் இல்லை தன்னை விட பாவி என்னை ஏன் படைத்தாய்.
ஏ நாராயணா வைகுந்தவாசா, எங்கள் தேவநாதா உன்னை விட தெய்வமில்லை தன்னை விட.
ஆஹா கோவிந்தா.
தேவானதா உன்னை வீடு தெய்வம் இல்லை தன்னை வீடு.
பாவி என்னை என் படைத்தாய் படமுடைய துயர் கொடுத்தாய். பாவி என்னை என் படைத்தாய் படமுடைய துயர் கொடுத்தாய்.
தேவநாதா உன்னை வீடு தெய்வம் இல்லை தன்னை வீடு. பாவிகளை என்பதைத்தாய் படமுடியா துயில் கூடுத்தாய்.
ஹரி கோவிந்தா உன் வயிற்றில் ஜீவன் கோடியே
கோவிந்தவன் வயிற்று சிற கோடியே.
போய் கூத்தாடுறோம் குடும்ப சந்தை கூத்தம் விருந்தாளியே. மூவாசையாலே வாடி பொருள் தேடியே, மூவாசையாலே வாடி பொருள் தேடியே. இதை முடித்த பேரும் யாரும் உலகில் புரியாதப்பா பாடியே.
தேவநாதா என்னை வீடு தெய்வம் இல்லை தன்னை வீடு. பாவிகளை என்பதைத்தாய் படமுடியா துயில் கூடுத்தாய்.
ஐய பாடில்லாத மாடு மேய்த்த பரம்பொருள்
பாட்டிலாடு மாடு மேய்த்த பரம்பொருள்
உன் பாத தஞ்சம் என்பவர்க்கு பரம பதம் தரும் அருள். உன்னை தேடி வரும் மொத்தம் உந்த திருவருள்.
திருவருளே.
உன்னை தேடி வரும் பக்தருக்கும் திருவருள். தீரா பிறவி யாரகற்றும் நாராயணன் தரும் அருள்.
தேவநாதா என்னை வீடு தெய்வம் இல்லை தன்னை வீடு. பாவிகளை என்பதைத்தாய் பணமுடியாற்றில் கூத்தாய்.
ஐயா வரமளிக்க வாராய் மணிவண்ணனே,
மணிவண்ணனே கண்ணனே
உன்னை வாழ்வளிக்கும் தெய்வம் என்று வணக்கம் செய்தேன் கண்ணனே. அந்த திரௌபதிக்கு துயில் கொடுத்தார் அண்ணனே, அந்த திரௌபதிக்கு துயில் கொடுத்தார் அண்ணனே. இந்த சுருதிநாதன் என்னும் ராமசாமி சொன்னனே.
தேவநாதா என்னை விட தெய்வம் இல்லை தன்னை விட. பாவிகளை என்பதைத்தாய் பணமுடியாற்றில் கூடுத்தாய். பாஞ்சஜத்துமே பாஞ்சஜத்துமே.
தலைய பாரு.
வரட்டும், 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 வரட்டும். எங்க போயிருக்கிறாங்க? அந்த அழாத ஆலமரம் வரட்டும், அந்த புறமாக்கு புளிய மரம் வரட்டும், அந்த குஞ்ச குச்சி குச்சி இல்லாத நாய் வரட்டும், அந்த கொழுகுக்க நல்லாத நாய் வரட்டும், அந்த அழாத ஆலமரம் வரட்டும், அந்த புறமாக்கு பொட்டை கம்யூனிட்டி வரட்டும்.
ஏய்
எங்க போயிருப்பான்?
ஏய் குரங்கு வச்சியா?
ஏய் குமாரா,
நாக்கத்தான் கடிப்பான்.
ஒரு பாட்டே எழுதி வச்சுக்கிறதாப்ப கொஞ்ச நேரம் போட்டு பார்க்கலாம்.
நாக்கத்தான் கடிப்பான், வேற ஒண்ணும் பண்ண மாட்டான்.
பாப்பா
தாத்தா,
தாத்தா தறி எடுத்து கூட ஆட்டிட்டு இருப்பான். ஆடி போட்டாய் தாத்தா வாங்குற என் உருவத்தை பார்,
ஐயோ,
ஐயோ ஐயோ, என்னமோ கரும்பு காட்டுல
என் கலரை பார்.
சேவ சேவன் தக்காளி பழம்
கீரி புள்ளி எட்டு பாக்குற மாதிரி பாக்குறேன்டி அவன்.
கொட்டை மேசக்கார
பேண்ட சுத்த கைவாத நாய.
ஆமா, விதவிதம்மா சோப்பு சீப்பு கண்ணாடி
கண்ணாடி கண்ணாடி கண்ணாடி கண்ணாடி கண்ணாடி கண்ணாடி.
எனக்கு எத்த மாதிரி ஆடுறா?
காலையில வந்தனா ஆடும், என்கிட்ட வராதே, நான் ஆட்டி விடுறவன்.
விதவிதம்மா சோப்பு சீப்பு கண்ணாடி
கண்ணாடி
என் அக்கா மக வந்து நின்னா முன்னாடி.
ஆது குலதமா தமிழ் கண்ணாடி. என் அக்கா மகள் வந்து நின்ன முன்னாடி.
நல்லா இருக்குது. எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி கண்ணாடி.
கண்ணாடி கண்ணாடி கண்ணா கண்ணாடி கண்ணாடி.
அத நீ பாடுறது காதல் பாட்டு மாதிரி தெரியல, என்ன பாடுங்க தூக்கிட்டு போற மாதிரி இருக்கு.
4 லட்சம் 4 லட்சம் ரூபா வாங்கினேன்ட்டாங்க உப்பு கொட்டி.
நீ வாய்ந்தாடி போதும்.
எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி,
கண்ணாடி
அத உடைச்சிடாம பாக்குறவன் கில்லாடி.
எப்பொழுதுமே காதல் ஒரு கண்ணாடி, அதை உடச்சிடுவேன் பார்க்கறவன் கில்லாடி.
என் அக்கா ஒண்ணு அஞ்சல
வச்ச பாரு
வச்சா பாரு நெஞ்சில, நாங்க ரெண்டு பேரும் பிஞ்சில,
அதனால கையை அப்படி போடுவாங்க.
எங்கேயும் போய் கொஞ்சில. டாவு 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 டா.
ஈத்து போட்டு சாங்குடா டாவு டாவு டாவுடா.
டாவு டாவு டேய் டேய் டாவு டாவு டாவுடா. முருகா லைட்டு கம்பத்துல தூக்கு மாட்டி சாவுடா.
நான் செத்தா பொண்டாட்டி சேர்த்துக்கலான்னு பாக்குறேன்.
ஏய் சை, உன் புத்தி எங்க போகுது பாருடா.
ஐயோ, அப்படி எல்லாம் பாக்காதீங்க.
ஏன் பிடிக்கல
ஆக்சுவலி நான் என்ன சொல்ல வரேன்னா, எனக்கு இந்த மாதிரி பேசினா பிடிக்காது.
மேடம்?
அங்க பேசுறது இங்கே
கருப்பு கருப்பு மேட்சிங்.
என்ன மேட்சிங்க? பொம்பளைக்குள்ள பொம்பளை என்ன பண்ண போற சொல்லு?
முருகா உன்னை பொட்டன்னு சொல்லுதுடா டேய்.
இந்த அம்மா என்ன பாட்டு பாடணும் தெரியுமா உனக்கு?
ஆ
பொம்பளைய மதிக்க வேண்டும்.
அந்த
பொம்பளைய மதிக்க வேணும் முறைப்படி. ஏ முருகா, கொட்டை கட்டி
ஓ ஏடி ஓலப்பள்ளி, ஏய்
பொம்பளைய மதிக்க வேணும் முறைப்படி நீ போகாத இடமெல்லாம் செருப்படி செருப்படி.
செருப்பு ஆ செருப்பு ஆ செருப்பு ஆ.
என்னடி நிறுத்துறா. ஆம்பளைய மதிக்க வேண்டும் முறைப்படி. அந்த பக்கம் வந்தா தெரியும் நோத்தடி.
போய் வாயாளுக்கிட்ட வச்சுக்க, பக்காளுக்கிட்ட வச்சுக்க, கையாக்கிட்ட வச்சுக்க,
போடு போடு போடு, கீழே போடு, கீழே போடு,
ஏய்
அண்ணாட்டி வச்சுக்க, அவளுக்கிட்ட வச்சுக்கடா.
கீழே
அடி உங்க அம்மா. ஏய்
யாருடா யாருடா பொட்ட பாடு ஆளை பாருடி, கேள்வி சூத்து மாதிரி இருக்குது மூஞ்சி.
கீழே போடு, கீழே போடு. பாட
ஆளையும் மூஞ்சியும் பல்லையும் உனக்கு ஆண்டவன் ஒரு மூஞ்சி வச்சு படைச்சிருக்கிறான்டா. இன்னும் உன் மாமன் இன்னும் 10 வயசு கூட இல்லை, அதுக்குள்ள ஒரு நேரத்துக்கிட்டு.
ஐயோ
ஏன்டா எதுக்கு எங்க கை வைக்கிற?
ஆமா ஆமா, ஒண்ணும் இல்லம்மா. அப்பா ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
எங்கடா கை வைக்கிற? கொத்தணும்னு வச்சுக்க, எட்டி விட்டனா இருக்கிற 3 மேலே ஏறிக்கும் போட்ட கம்யூனிட்டி.
ஏ நாளா உங்க அம்மாலே, ஏ நாளா உங்க அம்மாலே.
ஏ பிய பேஞ்சு தானே பையா.
டேய், நாங்களாம் கத்து கொடுத்து வச்சுக்கிறோம் தம்பி,
ஓ இது என்ன பேச்சு தேக்கிறதுக்கா?
கத்து கொடுத்து வச்சுக்கிறோம்.
ஆளையும் மூஞ்சியும் பாரு.
ஆ
அம்மா ராசாத்தி ஐரோட்டு பாப்பாத்தி, அம்மா அழகு மிளகு 5-6 செலவு ஆடை கருப்பு ரஸ்தாளி பழம் திருப்பத்தூர் வெள்ளம் தின்னு பார்த்து வாங்கணும்.
அப்ப நாங்க
அம்மாவை ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது, சின்ன சேலத்தால சீண்டு கூட பார்க்க முடியாது. எத்தாண்ட நைக்கா என்ன எங்க பாட்டி
அதான் போடு. எங்க போன மாதிரியாத்தான் இவன் வந்து ஏறாத்தான்.
ஊரையா போவாளான்னு சொன்னா வாழாம்.
காக்கா கருங்குதான், சாக்கிட்டு புருங்குதான்.
யார் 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 காலை வச்சு பாக்குற?
ஏய் யாரு நானும் மலை நல்லா குப்பத்து பேட்டை.
சாவடிச்சு விட்டுற பாத்துக்க. நீ தெரியும்டா மெட்ராஸ் போட்டனு.
பேட்டடி
சரி வாங்க தாத்தா, வணக்கம்.
தாத்தாங்க அவங்க ஒத்தான்.
யாருடா என்னடா எடுத்தா என்ன என்ன
போடு, நீ மலந்துர போடுற.
எங்கடா போற? அங்க எங்கடா போற?
போடு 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 போடு.
போடாங்க போ. நல்லா திங்குறான், கறி கறியா திங்குறான் கறி.
ஏய் போடு போடு, அவன் நடக்கிறதுக்காக.
அவனே செலவு
என்னடா
ஏ அரை
செலவு காசுல
யாருடா மெண்டல் இருக்கிற? மெண்டல் என்ன பண்ணு தெரியுமா? குத்தி விடுவோம் அப்படியே.
ஏ சமோசா.
எங்க அம்மால ஏன்டா இழுக்கிற? எங்க அம்மால ஏன்டா இழுக்கிற?
செலவு காசுல அங்கே போய் கேட்பான்.
எங்க அம்மா பேரை மாத்தி சொல்றான்.
திங்கலாம்
வாங்கம்மா.
சரி ஐயா வாங்க ஐயா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
சபையை பார்த்தனையா?
பார்த்தேன், அருமையான சபை.
எவ்விதமான சபை? எப்பா
ஆனா வந்த நாய் எழுந்திரிச்சு போக மாட்டேங்குது பாரு.
அதுக்கு ஒரு ஆர்வம். இந்த நாய் ஒண்ணுமே பண்ணல, அந்த நாயாவது சும்மா இருக்கட்டும்.
ஆ ஆ ஆ ஆ
அப்பா 10,000 கவிதைகளை முத்தாக அள்ளி வைத்த சத்தான கம்பருக்கு ஈடு இன்னும் வித்தாகவில்லை என்று பாடு.
ஆ ஈடு பாடு
சீதையின் நடையழகும் ஸ்ரீராமர் தோழழகும் போதை நேர்ந்ததென்று சொல்லி என்னை போட்டான் புதுக்குடத்தில் அள்ளி.
தோழழகும் அல்லி
காலம் என்னும் ஆளியிலும் கவிதை என்னும் மூலியிலும் சாகாது கம்பனவன் பாட்டு.
பாட்டு.
இது அடுத்த தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டுன்னு கம்பர் பெருமான் எழுதியிருக்கிறார். இப்பேற்பட்ட செயலு குப்பையாகி இங்கு அமர்ந்திருக்கிறார்களே 4 வர்ணத்தாரர்கள், பிரம்மர் சத்திரியர் வைத்தியர் சுத்திரர் என்று சொல்ல முடியான 4 வர்ணத்தாருடைய திருப்பாதத்திற்கும் ஆயக்கலையிலே 64 கலையிலே முதன்மையான கலை இந்த தெருக்கூத்து கலை.
கீழே போப்பாங்க. ஆமா ஆ ஆமா பாதத்திற்கும் ஆ
இப்பேற்பட்ட கலை எனக்கு கற்றுக் கொடுத்தமைக்கு நாடக ஆசிரியர் உங்கள் அனைவரின் திருப்பாதத்திற்கும் கீழ்குப்பத்தை சேர்ந்த என் அண்ணன் பொட்ட பையன் முருகன் அவர்களுக்கும் என் தாய் பாஞ்சாலி அம்மன் திருப்பாதத்திற்கும் ஒரு கோடி வணக்கம்.
கற்று கொடுத்து ஆ
தந்தாலே
ஆதரி ஜோதி மதிவதனி ஆதிமாயவன் தேவி சத்யபாமா மாது வந்தேன். மிக வடிவில் அழகிய மடமையில வல்லன, மிக வடிவில் அழகிய மடமையில வல்லன. நான் சத்யபாமா மாது வந்தேன். நானே. நான் வந்த சத்யபாமா, அந்த சத்யபாமா, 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 வந்த சத்யபாமா வந்த சிலைய போல, வந்த சிலைய போல. நல்ல தற்குண அற்புத பொற்புள்ள மாது, இந்த தற்குண அற்புத பொற்புள்ள மாது, தற்குண அற்புத பொற்புள்ள மாது, நற்குண வதிகள் நலமுள்ள சாது. என்ன அப்படி பாக்குற?
ஒண்ணு இல்ல, விடிய விடிய வெறி ஏறுது.
எரியா இருந்துன்னா கொஞ்சோண்டு அரளிக்கொட்டையை அரைச்சு குடிச்சு கம்முன்னு படுத்துக்க.
அதுக்கு என்ன அப்படித்தான் நேற்று சாப்பிட்டா வரத்தவ.
சரி, என்னுடைய பெயர் விளக்கம் சத்யபாமா.
சத்தியபாமா. ம்.
நான்.